இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் இருபத்தி எட்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஜீரோ அறநூற்றி முப்பது. இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று நானூற்றி ஐம்பத்தி மூணு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஒரு ஃபோர் டி பாஸ் பண்ணியிருப்போம். என்ன நம்பர் கொடுத்துருந்தோம்னா அஞ்சு நானூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? நாலு நம்பர் நம்ம கொடுத்தது வந்து நாலு, ஒரே நாலு நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அந்த நாலு நம்பர் அப்படியே வந்துருந்துச்சு. கொஞ்சம் வீடியோ போட முடியலைங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். நான் கொஞ்சம் வேறு ஒரு ஒர்க்காக இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் இருக்குது. ஒரு நாள் டு ஒரு நாளாவது நம்ம வீடியோ போட்டுருவோம். சரிங்களா? இப்போ முந்தா நாள் போட்டோம், இப்போ இன்றைக்கி போடுறோம் போட்டுருவோம். ஆனால் டெய்லி வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் நம்ம guessing எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் இந்த ஃபோர் டி வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாலு அஞ்சு பேராக இருக்கட்டும். சரிங்களா? நிறைய நம்பர் நான் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டிருப்பேன். நேற்றுலாம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கே ஓப்பன் போஸ்ட் போட்டிருப்பேங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்து நேற்று ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கே நான் போட்டிருப்பேன். சரிங்களா? ஓப்பன் போஸ்ட் போட்டிருப்பேன். அதில் இருக்கக்கூடிய பேர் எல்லாமே நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபோர் டி வந்து நமக்கு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. சரிங்களா? ஒரு ஃபோர் டி வந்து நம்ம வந்து ஒரு மாஸ் வின்னிங் வாங்கியிருக்கோம். இந்த மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோ போட முடியாதனால நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வின்னிங் வாங்கியிருக்கோங்க. சரிங்களா? நாலு வின்னிங் வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதத்துக்கு நவம்பர் மந்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம் நேற்றையோட சேர்த்து. சரிங்களா? இந்த வீடியோ போடாததுனால நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருந்தோம்னா நம்ம அங்கேயே சொல்லியிருப்போம். பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த நானூற்றி ஐம்பத்தி மூணு தவிர மீதி எல்லாமே வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு நிறைய நம்பர் வந்து இது இந்த பேர்லேயே நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். எல்லாம் மார்க் பண்ணி அனுப்பியிருக்கேன். உங்கள் நீங்கள் போய் அங்கே கொஞ்சம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்கள். ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டிருக்கோம், அதிலே வின்னிங் வந்தது நம்ம எடுத்து போட்டிருக்கோம். கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா?
இந்த மாதத்துக்கு இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சு கொடுத்துட்டேங்க. கொஞ்சம் வீடியோ போட முடியல, இருந்தாலும் அஞ்சு வின்னிங் நாம் எடுத்து கொடுத்துருக்கோம். டெய்லிங்க, மீண்டும் சொல்கிறேங்க, டெய்லியுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டூ டி வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக என்னுடைய சேனல், என்னுடைய guessing உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். ஏன் டைம் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம்னா, சும்மா நம்ம ஏதோ ஒரு நம்பர் எடுத்தாலாம் போடுறது இல்லைங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாக நமக்கு ஸ்பெண்ட் பண்ணால் தான் நம்மளால் எடுத்து போட முடியுது. ஸோ அந்த டைம் இல்லாதனால தான் நம்ம போடாமல் இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு தான் போட்டுட்ருக்கோம். நம்ம சொல்கிறது அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அந்த இதுக்காவது நீங்கள் எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணும், நாங்கள் என்ன என்கரேஜ் ஆகி டே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. லைக் பண்ண தட்டி நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க், சரிங்களா? இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்க அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒரு அஞ்சு ஜோடி ஈஸியாக எடுக்க முடியும். மிஸ் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான கெஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பது எட்டு, சரிங்களா? பி போர்ட்லேயும் ஒன்று ஏழு ரெண்டு எட்டு, சி போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டு ஏழு. ஸோ இதில் எதெல்லாம் ரிப்பீட்டடாக வருதோ அதை எடுத்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஒன்றாம் நம்பர், சரி இன்றைக்கிங்க, சரி நம்ம இன்றைக்கி காலையில் தான் வீடியோ போடுறோம். அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஒன்றாம் நம்பர் இருக்கும். அது ஏ போர்ட்லேயும் எனக்கு அதிகப்படியான கணக்கில் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒன்று எட்டு ஒன்று எட்டு, சரிங்களா? ஒன்று எட்டு ரெண்டுன்றது எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால் அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்படி தான் நீங்கள் கொஞ்சம் கம்பேர் பண்ணி எடுக்கணுங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஒரு நம்பர் மட்டும் சொல்லியிருக்கோம், அது ஏ போர்ட்லேயே நமக்கு அமைஞ்சிருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி ஏற்கனவே ஒன்றாம் நம்பர் சொல்லியிருந்தேன். அது கூட ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணி ஒன்று அஞ்சு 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 ஜீரோ அஞ்சு ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு மூணு அஞ்சு, சரிங்களா? அஞ்சாம் நம்பரும் ரொம்ப முக்கியன்றதுனால தான் அந்த ஒன்றாம் நம்பர் கூட அதை மேட்ச் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டு ஏழு ஒன்று ரெண்டு நாலு நாலு ஒன்று நாலு ஒன்று மூணு ஆறு ஒன்பதுங்க. கண்டிப்பாக நம்ம என்றைக்கெல்லாம் வீடியோ போடுறோமோ அன்றைக்கெல்லாம் ஒரு திருடி தட்டி தூக்கும். கண்டிப்பாக இதில் எல்லா போர்டுமே பாஸ் ஆகும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு இப்போ தான் மேலே சொல்லியிருந்தேன், ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேங்க. ஸோ அது கூட ஒரு அஞ்சாம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ ஒன்று அஞ்சு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்பது அப்படின்ற நம்பர் இருக்குது. இது என்ன நம்பர்னு தெரிஞ்சவங்களுக்கு ஓகேங்க, தெரியாதவங்க ஒரு நாலஞ்சு வீடியோ பாருங்கள். இதனுடைய விளக்கத்தை நம்ம கொடுத்துருப்போம். எதுக்காக இந்த நம்ம இதுதான் மெயினாக கொடுக்குறோம், ஏன் அதுக்கு சப்போர்ட் கொடுக்குறோம், இது ஏன் கொடுக்குறோன்ற விளக்கத்தை நம்ம சொல்லியிருப்போம். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? Free guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதை ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு ஃபேவர் தாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ண சொல்கிறோம். சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் நம்ம டெய்லியுமே டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டி நம்பர் கொடுக்குறேன். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏழு ரெண்டு ஏழுங்க. சரிங்களா? ஏழு ரெண்டு ஏழு. அதுக்கு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஏழு ஏழு முந்நூற்றி எழுபத்தாறு இரநூத்தி அறுபத்தி ஏழு. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க ஏழு ரெண்டு ஏழு அப்படின்றது இருக்கும். அதுக்காக இது கொடுத்துருக்கோம். ஆறு ஆறு ஏழு. சரிங்களா? இதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு அஞ்சு ஐநூற்றி பதிமூணு. சரிங்களா? ஐநூற்றி பதிமூணு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஆறு எடுத்து கொடுத்துருக்கோம். கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணுற நம்பர்ஸை கொஞ்சம் முக்கியமாக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் கொஞ்சம் கம்பேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு நாலு மூணுங்க. சரிங்களா? எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டு எட்டு ஆறு. சரிங்களா? ரெண்டு எட்டு எட்டு ஆறு எட்டு எட்டு ரெண்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து மூணு ஒன்று ஜீரோ முந்நூற்றி பத்து நூற்றி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பன்னெண்டுங்க, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று நானூற்றி பன்னெண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று பேர் இருக்கும், மேலே கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா? முடிஞ்சால் ஒன்று ஒன்பதும் பயன்படுத்துங்க. நூற்றி இருபத்தி ஒன்பது முடிஞ்சால் ஒன்று ஒன்பதும் பயன்படுத்திக்கோங்க. மேலே சொல்கிறோம் மிஷின் நம்பரில் வழின்னா இந்த இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஐநூற்றி எழுபத்தி எட்டுங்க. சரிங்களா? ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ஏழு. சரிங்களா? ஏழு ஏழுன்னு வந்துச்சுங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எட்நூற்றி இரநூத்தி எண்பத்தி ஏழு ரெண்டு ஆறு ஆறு ரெண்டு ரெண்டு ஏழுங்க. அதேமாதிரி ஜீரோ ஐம்பத்தி நாலு ஜீரோ எண்பத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஒன்பது. சரிங்களா? ரெண்டு ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா மேலே நம்ம ஆறு ஒன்பது கொடுத்துருப்போம், பயன்படுத்திக்கோங்க. இதிலேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ண தட்டிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.